மாமன்னர்களை பேசுகிற பொழுது சில மைராண்டிகளை பற்றி பேசக்கூடாது என்றுதான் நான் வந்தேன் நாட்டிற்கு விடியல் வந்துவிட்டது என்று பெருமையோடு பீத்தி கொண்டார்கள் ஆனால் ஒட்டுமொத்தமான திருவரம்பூர் தொகுதியும் திருவரம்பூர் பேருந்து நிலையத்தில் கூட மின்சார விளக்கு போட முடியாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் விடியல் வந்துருச்சுன்னு சொல்றது மிகப்பெரிய வேடிக்கை இது எல்லா நாளும் எரியுமா எரியலையா இன்னைக்கு மட்டும் தான் எரியலையா எல்லா நாளும் எரியும் இன்னைக்கு ஏன் இது இருட்டா இருட்டை விரட்டுகிற உண்மையான சூரியன் சீமான் வந்திருக்கிறார் என்பதால் இது இருட்டாக முடியிருக்கிறது இந்த இருட்டையும் சேர்த்து விரட்டத்தான் அந்த சிகப்பு சட்டை போட்ட சூரியன் உட்கார்ந்து இருக்காரு இந்தியாவினுடைய வரலாற்றை நாம் படிக்கிற பொழுது இந்திய வரலாறு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் இருந்து துவங்குகிறது அதுதான் இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தின் துவக்கம் என்று சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தமிழ்நாட்டு பாடத்திட்டம் இந்திய பாடத்திட்டம் எல்லாம் சொல்கிறது எங்கே துவங்குகிறது கொல்கத்தாவிலே துவங்குகிறது எதற்காக துவங்குகிறது சிப்பாய் புரட்சியினுடைய துவக்கம் என்று அழைக்கப்படுகிறது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் வீரன் மங்கள் பாண்டே என்று பெருமையோடு பேசுகிறார்கள் என்று பெரிய திரைப்படம் எடுத்து ஆவணப்படுத்துகிறார்கள் ஒரு துப்பாக்கி அந்த துப்பாக்கியில குண்டு போறோம்ல அந்த குண்டு பன்றி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் தடவிருக்கு அதனால் அங்கிருக்கக்கூடிய பிராமணர்களும் இஸ்லாமிய போர்வீர்கள் போர்வீர நேதாஜி சுபாஷ் படையில போர் வீரன் கிடையாது வெள்ளக்காரன் இருந்த போர்வீரன் வெள்ளார சம்பளம் கொண்டிருந்த உள்ளிட்டவர்கள் நாங்கள் எப்படி மாட்டு கொழுப்பையும் பன்றி கொழுப்பையும் எங்கள் வாயில் வைத்து கடித்து துப்பாக்கியில போடுவோம் போட மாட்டோம் இது எங்கள் வர்ணாசிரம கோட்பாட்டிற்கு மதத்திற்கு எதிரானது என்று சொல்லி மாட்டு கொழுப்புக்கும் பன்றி கொழுப்புக்கும் எதிராக அந்த துப்பாக்கியில குண்ட போட மாட்டோம் போட்ட சண்டை மங்கள் பாட்டே போட்ட சண்டை உயரதிகாரியை துப்பாக்கி வச்சு சுட்டுக் கொண்டாரு அதுதான் இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் போராட்டம் என்று இந்திய வரலாறு பதிவு செய்கிறது இது இந்திய வரலாறு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான தமிழத்தின் வரலாறும் இதில் மறைக்கப்பட்டிருக்கிறது ஒரு மாட்டுக்கறியும் பண்டிக்கறியும் பூசப்பட்ட ஒரு துப்பாக்கி தோட்டாவை தொடமாட்டேன் என்று போட்டது உண்மையிலே விடுதலை போராட்டமா எந்த வெள்ளக்காரன் கிளம்பி வந்தாலும் அந்த இடம் வரை அவனை ஓட விரட்டி அடித்த எங்கள் பாட்டன் வெள்ளி காலாடியும் அதன் தொடர்ச்சியாக முத்துவர்கள் போட்ட சண்டை விடுதலை போராட்டமா என்பதை மான தமிழ் மக்கள் நீங்க புரிந்து கொள்ளணும் எது சண்டை எது போரு எல்லாரும் சண்டை போட்ட சண்டை போட்ட வெள்ளக்காரன் வந்து சண்டை போட்டது பல பாட்டன்கள் ஆனா வெள்ளக்காரன் இந்த வடிவல சண்டைக்கு வாடா வாடா சண்டைக்கு அப்படின்னு கூப்பிட்டு சண்டை நம்முடைய பாட்டன் மருது அப்படி சண்டைக்கு இடம் எதுக்காக திருச்சியில கூட்டம் திருவரும்பூர்ல கல்லற இருக்காங்க அகமுடியல் இருக்காங்க இருக்காங்க அந்த ஓட்ட கூட்டம் இல்லை இது திருச்சியில தான் என்கிற தீவு செலுத்தி எவன் உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவன் அத்தனை பேரும் என்னோடு வாருங்கள் என்று எங்கள் பாட்டன் மறுபாண்டி சுவரட்டி ஓட்டினான் இன்னைக்கு நாங்க எதுக்கு திருச்சி முழுக்க பத்தாயிரம் சுவரட்டிய பாட்டனுக்கு ஓட்டிட்டு தெரியுமா அவன் சுவரொட்டி ஒட்டி ஐரோப்பிய ரத்தம் எவன் உடம்பில் ஓடவில்லையோ என்னோடு வாருங்கள் என்று அழைத்ததால் திருச்சி முழுக்க இன்னைக்கு அவருக்கு சுவரட்டி ஓட்டி இருக்கிறோம் வரலாற்றை தமிழருக்கு கடத்துகிற நடத்த கூட்டம் இந்த கூட்டம் இது சாதிக்கான கூட்டம் அல்ல என் பாட்டன்களுடைய வரலாறு போடப்படும் அந்த வரலாற்றை பார்க்கிற மானத்தமிழன் எவனாக இருந்தாலும் கிளந்து எழுவான் எப்படியெல்லாம் ஒரு உண்மையான வீரன் மறைக்கப்பட்டிருக்கிறான் இங்க யாருக்கு உண்மையிலே சில வந்திருக்க யாருக்கு எண்ணூத்தி ஒன்னு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி திருப்பத்தூரில் ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் தூக்கில் போடப்பட்டிருக்கான் வெறும் மருது பாண்டிய தூக்களை இருபத்தி ரெண்டு பேர் தூக்களை இந்தியாவிலேயே ஜாலியன் வாலாபாக்கு எத்தனையோ போராட்டங்களை பதிவு செய்கிறது வரலாறு ஆனால் மருதுபாண்டிரோடு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் தூக்கில் போடப்பட்டதை போல ஒரு மாஸ்டத்து இந்திய வரலாற்றில் நடந்ததே கிடையாது அப்படிப்பட்ட ஒரு பெரும் வீர வரலாறு மருதுபாண்டியோட வரலாறு இன்னைக்கு காம இப்படி அடிச்சிட்டு அப்படி தூக்கி போட்டா ஸ்டெயிலுங்கிறான் சிகரெட்டை தூக்கி இப்படி போட்டா ஸ்டைலுங்கிறான் எங்க பாட்டன் சின்ன மருது இருக்கான்ல வளரி அப்படி விட்டறங்காமனா ஒரு கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்க எதிரியின் தலையை அறுத்து விட்டு இப்படி வரும் லெப்ட்ல விட்டு ரைட்ல பிடிப்பா ரைட்ல விட்டு லெப்ட் பிடிப்பா அதுதான் அந்த ஸ்டைல் அதான் அந்த ஸ்டைல் வீரம்ல சும்மா வீரம் இல்ல 17 வயது வீட்டுக்கு விருந்தாளி வந்துறாங்க வீட்ல களி கண்டி வச்சிருது ஆத்தா மருதாத்தா ஆனா என்ன இல்ல களிக்கு எண்ணெய் ஊத்தி சாப்பிடணும் இருக்கிற உணவுல ரொம்ப ரொம்ப மிருதுவானது மெதுவானது எள்ளு எல்லை யாரையும் புதுக்க முடியாது தான் எல்லை கொட்டி மாட்டை வச்சு அரைப்பாங்க ஆனா மருதுபாண்டி எவ்வளவு பெரிய வீரனாக இருந்திருந்தா ஆறு புள்ளி அஞ்சு அடி பெரிய மருது ஆறு புள்ளி ரெண்டு அடி சின்ன மருது இவன் சிலை எம்பிட்டு காண்ட வச்சான அவனை கணக்கு பண்ணிடாத ஆறு புள்ளி அஞ்சு அடி உயரம் ஒவ்வொரு கையும் ஏன் தொடல்ல என் ரெண்டு தொடையும் சேர்த்தா ஒரு கை அப்படி இருக்கும்

உங்கள் இடத்துல நாங்கள் அப்படி தான் பேசியிருப்பாங்க ஏ என சரிக்குள்ளே யார்னி துவளைச்சி விட அப்படின்னு பேசியிருப்பாங்க அந்த மண்ணுலேருந்து பிறந்து வந்து எங்கள் அண்ணன் ஜீமான்னு இப்படி பேசும்போது ஜீமானுக்கு பாட்டினா கூட மருதவாண்டி எப்படி பேசியிருப்பான்னு கற்பனை பண்ணி பார்க்க முடியல இது கொஞ்சம் படித்து பண்பட்ட அண்ணன் ம சிவங்கை மன்னனுடைய மைந்தரை இப்படி பேசுகிற போழு அப்போ நாணயத்தை கையில கொடுக்குறாங்க அப்படி எடுத்துக்கிறாரு எடுத்துட்டு இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல இந்த ரெண்டு விரல் இடுக்கல வச்சு நாணயத்தை நசுக்கி போட்டிருக்காரு பெரிய மருது அப்படி என்றால் அவன் எவ்வளவு பெரிய வீரனாக இருந்திருப்பான் என்பதை நாம் செய் நம் கஷ்டமான பண்ணி பார்க்க முடியும் அப்படிப்பட்ட மாவீரன் முத்துடகநாதனுடைய தளபதியாக ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் அனுப்புவதற்கு முன்பாக இவங்க எவ்வளவு பெரிய வீரனாக இவங்களை எப்படி தேர்ந்ததுக்கான ஒன்றும் மன்னன் கிடையாது நம்ம மாதிரி சீமான மாதிரி தேவான மாதிரி ஹிமாயின் மாதிரி என்ன மாதிரி உங்களை மாதிரி மக்கள்ல ஒருத்த மருதுவாண்டி பொலி தேவனும் அலகமுத்து கோணும் மன்னர்கள் குறுநில மன்னர்கள் ஆனால் மருது பாண்டியர்கள் மன்னர்கள் அல்ல மக்களில் ஒருவர்கள் அப்போ அரண்மனையில் அவங்க அப்பா பணி செய்யறாங்க அரண்மனையினுடைய கதவுகளை வந்து இரவு மூடுவது வழக்கம் உள்பக்கமும் பீரங்கி வச்சு முடிடுவாங்க வெளிப்பக்கமும் பீரங்கி வச்சு முடிடுவாங்க பீரங்கினா பெரிய இரும்பு பீரங்கி அந்த பீரங்கி வச்சு முடித்தா இருபது பேருக்கு குறைஞ்சி கதவை தள்ள முடியாது திடீர்னு பார்த்து காவலாளி காலையில் கண் விழிச்சு பார்த்தா கதவு திறந்து கிடக்கு அரமனை கதவு ராமநாதபுரத்துடைய அரமனை கனவு என்னடா கதவு திறந்து கிடக்க அப்படின்னா எவனோ ஒரு கல்ல வந்திருக்கிறான் வீட்டுக்குள்ள அப்படின்னு இன்னைக்கு பாத்துருவோம் கண்டுபிடிச்ச உடனே ஒட்டுமொத்தமான காவலாளிகள் நிற்கிறாங்க திட்டிருந்து பார்த்தா திருப்பி அன்னைக்கு இரவும் கதவு திறக்குது உள்ள பார்த்தா இருபது பேர் நிற்பான பார்த்தா ரெண்டே ரெண்டு சின்ன பசங்க ரெண்டு பேரையும் மன்னருடைய மன்னிட்ட கூட்டு இந்த ரெண்டு பசங்க தான் இந்த கதவை திறந்திருக்காங்க என்னப்பா உங்க பேருனா ஒருத்தர் பேரு பெரிய மருது ஒருத்தர் பேரு சின்ன மருது இருபது பேர் தள்ளி திறக்க வேண்டிய கதவை ரெண்டே பேர் திறந்தா இவன் தான் என் தளபதி என்று அன்னைக்கு முடிவெடுக்கிறாரு மக்கள்ல ஒருத்தர் தளபதியா மாறுறாரு தன் மகளை கட்டி கொடுக்கும் போது மகளின் பாதுகாப்புக்காக வேலுநாச்சியாருக்கு பாதுகாப்புக்காக ரெண்டு பேரையும் அனுப்புறாங்க அவன் எவ்வளவு பெரிய விசுவாசியாக இருந்திருப்பான் லாயல் ஆர்மி லாயல் ஆர்மி சொல்லுவாங்க இல்லையா அந்த லாயல் ஆர்மியாக அவன் எப்படி இருந்தான் என்பதை முடிவு செய்யறாங்கன்னா திருச்செந்தூருக்கு சாமி கும்பிட முத்துடநாதர் குதிரையில போயிடுறாரு அப்ப இந்த கோவிலுக்கு செய்ய வேண்டிய அவங்க செய்ய வேண்டிய கொடுக்க வேண்டிய பொருளை வீட்டில் வச்சிடறாங்க ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கடந்து குதிரை சென்று விட்டது அப்ப முத்துடநாதர் பக்கத்துல குதிரையில வந்த பெரிய அருந்து சொன்னாரு இந்த மாதிரி திருச்செந்தூருக்கு கொடுக்க வேண்டிய பொருளை வீட்டில் வச்சுட்டு மறந்து அப்படின்னு ஒன்னு இறீங்க என்று குதிரையில கிளம்பி போறாரு போற வழியில குதிரை கீழே விழுந்துருது பொருளை எடுத்துறாரு ஓட்டம் எடுத்து ஓடுறான் ஓடும் போது நம்ம ஊரை காக்கா முள்னு சொல்லுவோம் இந்த குளத்துல வந்து சீம கருவேல இருக்கும் நம்ம நாட்டு கருவேல அந்த கருவேல முள்ளு காலுக்குள்ள ஏறிடுது கருவேல முல்லை புடுங்கி போட்டா ரத்தம் வெளியேறும் அது உடச்சோர்வு ஏற்படும் என்று கருவேல முல்லை இடுப்பில வைத்திருந்த வளரையை எடுத்து கருவேல முல்ல உள்ள அடிச்சிட்டு ஓடி போய் அந்த பொருளை முத்துநாட்டு ஒப்படைச்சவ நம்ம பாட்டம் பெரிய மருது விசுவாசத்திற்கும் வீயத்திற்கும் விளைநிலம் மருது வாண்டி அதனால தான் விசுவாசத்திற்கும் வீரத்திற்கும் விளை போன இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று அண்ணன் சீமான் முடிவெடுத்தார் சாதாரண ஆட்கள் கிடையாது ரெண்டு பேரும் வரலாற்றை புரட்டி போட்டவர்கள் பாருங்க இந்த படருக்கு பாருங்க சீமான் சாதிக்கு போராடுகிறார் என்று சொல்லுகிற எவனாவது ஒருத்தன் கேமராவை திருப்பி படம் பிடிச்சு கண்ட கண்ட தளபதிக்கிற பேர்ல தற்குரின் நாய்களை படம் பிடிக்கிற உங்கள் கேமராக்கள் இவர்களை படம் பிடிக்கட்டும் யாரு தீரன் சின்னமலை சவத்தையா தம்பி முத்துக்கருப்ப தேவர் ஊம துறை வரும் பழசி ராஜா அதே போல நம்ம பாட்டன் கோ விருமால் நாயக்கல் துந்தாஜி வாக்கென்று தென்னிந்தியா முழுமைக்கும் மருதுபாண்டியில் ஒருங்கிணைத்த அந்த மா மன்னருடைய படங்களை வைத்திருக்கிறோம் இதுதான் சாதி அரசியலா காலையில இந்த படத்தை வைக்கிற போது நான் சீமான்ட கேட்டேன் அண்ணே நம்ம பாட்ட மருதுபாண்டிக்கு வீர பெரும்பாட்டுன்னு போட்டலாம் தீரன் சின்னமலைக்கு வீர பெரும்பாட்டுன்னு போட்டுடலாம் செவத்தையா தம்பிக்கு வீர பெரும்பாட்டுன்னு போட்டுடலாம் நம்முடைய பாட்டம் முத்துக்கருப்பு தேவருக்கு வீர பெரும்பாட்டுன்னு போட்டுடலாம் நம்முடைய மற்ற பாட்டன்கள் மற்றவங்க பேர் இருக்க ஊமத்துற தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர் துத்ராஜி வா கன்னடத்தை தாய்மொழியா கொண்டவர் பழசி ராஜா கன்னட கேரளாவை மலையாளத்தை தாய்மொழியா கொண்டவர் அவர்களுக்கு என்னென்ன போட டேய் காந்தி இந்த நாட்டில் தாத்தாவாகலாம் சோனியா ஆத்தால் ஆகலாம் என் மண்ணிற்காக போராடிய பழசி ராஜாவும் கேரள வர்மாவும் எங்கள் பாட்டன் ஊமத்துறையும் பாட்டன் அவங்கள என்னடா முட்டா அண்ணன் கூட இருந்து பதினஞ்சு வருஷம் என்னடா அரசியல் படிச்சுன்னு கேட்டார் தூக்கி வாரி போட்டுச்சு வரலாற்றை படித்த ஒருவனால் மட்டுமே வரலாற்றை படைக்க முடியும் என்ற சான்றுக்கு எடுத்துக்காட்டு எங்களுடைய என்னன் செய்யுமான் அதனால தான் எல்லாரும் வீர பெரும்பாட்டேன் ஏன் ஊமத்துறை பாட்ட ஊமத்துறை பேர் ஊமத்துறையில் குமாரசாமி பிறவிலே காது கேளாது பிறவிலே வாய் பேச முடியாது ஆனால் இருபத்தி நாலு சமிக்கைகள் மூலமாக தன்னுடைய படையை கட்டுப்படுத்திய மாபெரும் வீரன் ஊமத்துறை என்கிற நம்முடைய பாட்டன் பாட்ட ஏன் இந்த மண்ணின் விடுதலைக்காக உழைச்சா அதனால பாட்டன் அவன் வந்து ஊமத்துறை வைக்க போறதுக்கு பாருங்க பேச தெரியாது காது கேட்காதுல வைக்க போற அடிக்கடி பிரிச்சு அப்படின்னு ஊதுவானா இது மாதிரி வெள்ளக்காரனை பழக்க வரணும்னு சொல்லுவானா எப்படியா பட்ட வீரம் பாருங்க அந்த ஊமத்துறைக்கு தான் ஒட்டுமொத்தமான நம்முடைய பாட்டனுடைய சண்டையே ஊமத்துறை என்கிற தெலுங்கை தாய்மொழியா கொண்ட கட்டபொம்மனுடைய சொந்த தம்பிக்காக நடந்த சண்டை அந்த சண்டை ஏன் தமிழர்கள் நம்பி வந்துவிட்டால் உயிரையும் கொடுத்து போராடுவார்கள் என்பதற்கு சான்று நம்முடைய பாட்டன் மருது பாண்டியர்கள் அப்படிப்பட்ட பாட்டனுக்கு தானே ஜம்புத்தீவு பிரடனித்தி இந்த மன்னனை சிலை இருந்திருக்கணும் இருக்கா வீரமே மருது தானடா என்று பாடுறீங்களே மருது வாண்டி நம்ம ஆளுக்க என்று அகமுடைய அந்த மருதுவாண்டிக்கு திருச்சியில திருச்சி பிரகடனம் நிகழ்த்திய ஒரு சிலை உண்டா மாட தமிழ யாராவது ஒருத்தர் கேட்டது உண்டா எங்கரு யாருக்கு சில இருக்கு மருதுவாண்டிக்கு சிலர்ல மயிராண்டிக்கு சில இருக்கு மயிராண்டி ஒண்ணே வேற யாரு பேரும் திருச்சி பஸ் இருக்க பேரோ புது பஸ் சில பேரோ யாவரத்துக்கு வர வேண்டாம் நான் பொதுவாக சொன்னேன் மயிர் வளர்த்தால் மயிராண்டி தட்ஸ் ஆல் காலம் மாறும் காலம் மாறும் தீரன் காலம் தீரன் இன்னைக்கு வந்து ஜி டி நாயுடு பாலம் பேரன் காலத்தில் தீரன் பாலமாக எப்படி மாறுமோ அப்படி திருச்சியிலே பிரம்மாண்டமான சிலைகள் எங்கள் பாட்டன் மருதுவாண்டி இருக்கு என்னடா பாகுபலி சிலை டேய் விட பத்து பாகுபலிடா என் பாட்டை மருதுவாண்டி நீ பாகுபலி காந்தாரா கேசியவை பார்த்துட்டு நீ ஃபீல் பண்ணுற வ ப்ரவுட் மூமெண்ட் அப்படிங்கிற காந்தாராவுக்கு உனக்கு பெரியாது நீ இந்த வரலாறுலாம் படிச்ச நொய்யு இந்த வரலாறுலாம் தெரிந்து கொண்டால் உண்மையிலே சொல்றோம் உங்களுக்கு தூக்கம் வராது குளவரி வரும் குளவரி வரும் எப்படியெல்லாம் நாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கோம் எப்படியெல்லாம் நாம் மறக்கடிக்கப்பட்டிருக்கோம்னு ஐயா இளையராஜாவுடைய ஒரு பாட்டுக்குண்டு தென்பாண்டி சிங்கமடா அவன் தென் தமிழ் பாடும் தங்கமடா வரி புலியின் வம்சமடா அந்த வரியோரின் சொந்தமடா கைவளறி செறிஞ்சா கைலாசம் கதருமடா வேல்கம்பு விட்டறிஞ்சா வெண்ணில இருநூறு வருஷம் முன்னே காத்தவண்டா வெள்ளை இருட்டை வெளியே விரட்டி அடிச்சவண்டா மானம் காத்த மரவனடா இவன் மருது பாண்டி எர்தோளடா தென்பாண்டி சிங்கமடா தென் தமிழ் வாடும் தங்கமடான்னு அப்படிப்பட்ட வரலாற்று பெருமை கொண்ட ஒற்றை வளரையில் ஒட்டுமொத்த ஓட விரட்டி அடித்த நம் பாட்டனுடைய வரலாற்றை திருப்பி எழுதத்தான் இந்த கூட்டத்தை திருவரும்பூர்ல நாங்கள் இங்கே உண்மையிலேயே நான் சத்தியமாகவே இந்த தொகுதியினுடைய பிரச்சனையை வேற இடத்துல பேசலாம் நினைச்சேன் இறுதியாக இங்கே மரியாதைக்குரிய துறையின் அமைச்சர் அண்ணன் மகேஷ் பொய்யாமலி அவர்கள் பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஒன்பது சிலைகள் தன் தொகுதியில் வைத்திருக்கிறார் உங்கள் தலைவர் தாராளமாக வைத்துவிட்டு போங்கள் ஒன்பது சிலை வச்சிங்களே முசிறியில துறையூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒன்பதே மாதமான பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்திருக்க இங்க சில கட்டின காசுல பள்ளிக்கூடம் கட்ட வக்கு இல்லையா மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு மகேஷ் பொய்யாமொழி அவர்களே அன்பில் தர்மலிங்கத்தை விட கலைஞர் கருணாநிதி பெரியாளா யாரா சொல்லுங்களேன் அன்பில் தர்மலிங்கத்தை விட உங்க தாத்தாவோட கருணாநிதி பெருவாளா உங்க தாத்தாவுக்கு இல்லாத சில கருணாநிதிங்கிற பேத்தாவுக்கு என்னையா சில என்ன சில காலம் மாறும் நேபாளத்தில் பார்க்குறோம் இலங்கையில் பார்த்துட்டோம் அப்படி ஒரு காலம் வரப்போகுது இந்த திருவரும்பொரு தொகுதியில் ஜல்லிக்கட்டு மைதானம் அமைத்து அந்த ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம்னு பேர் வைக்கிறாங்க கலைஞருக்கும் மாட்டுக்கு என்ன சம்மந்தம் அவர் மாடு அடக்கிற ஆள் இல்லையே நூல் எழுதுறாள் ஜல்லிக்கட்டு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம் இந்த மண்ணில் ரத்தனவேல் தேவர் இல்லையா கரிகால் சோழம் பிறக்கலையா ராஜராஜ சோழம் பிறக்கலையா ராஜேந்திர சோழன் பிறக்கலையா யார் பிறக்கல அவர்கள் இல்லாத பெருமை எப்படி கலைஞர் கருணாநிதி வந்துச்சுன்னு நான் கேட்கல உங்க கட்சியில திருவரும்பூர்ல ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மான தமிழை என்ற கேட்க சொன்னான் ஏன் பேர் சொல்லவா ஒன்றிய செயலாளர் சரிப்பா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கேட்க சொன்னார் அவர் கேட்க சொன்னார் கொடுமையை பாருங்க அப்போ வரலாற்றை மறைக்க கலைஞர் சில வரலாற்றை மறைக்க கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு மைதானம் இதை உடைப்போம்டா ஒரு நாள் உடைப்போம்னா அந்த இடத்தை உடைப்போம் சொல்லல இந்த வரலாற்றை உடைப்போம் உண்மையான வரலாற்றை எழுதுவோம் வரலாற்றை படி வரலாற்றை படை வரலாறாகவே வாழ் என்ற எங்கள் தலைவன் பிரபாகருடைய சிந்தனைக்கேற்ப இந்த வரலாற்றை புடைத்து போடுகிற ஒரு காலம் வரும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துவங்க இருக்கிறது எட்டு புள்ளி ரெண்டு வச்சுக்கிட்டு எப்படா நீங்க அதிகாரத்தை பிடிப்பீங்கன்னு கிண்டல் பண்ணாத இந்த உலகத்தில் எல்லா நாடுகளையும் ஆண்டது சிறுபான்மைதான் வென்றிருக்கிறது அப்படி இன்றைக்கு டிசைடிங் ஆக்க நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிசைடிங் என்கிற இடத்துக்கு வந்து தீர்வோம் ஒரு நாள் கோட்டையை பிடிப்போம் அப்பொழுது மருதுபாண்டியர் கொடி இந்த திருவரம்புரை பறக்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிவாயின் கபீர்